இப்போ நான் பார்க்க போகிறது ninth maths first chapter example sum one point seven பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ ஈக்குவல் நமக்கு கணத்தில் ஏ கமா பி ரெண்டு உறுப்பு கொடுத்துட்டாங்க என்ற கணத்தின் உட்கணங்களை காண்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க ஏன்ற கணத்தை நம்ம எழுதி எடுத்து எழுதியாச்சு. இதில் உட்கணம் நம்ம எழுத போகிறோம். இப்போது உட்கணம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுக்கும் போது வந்து வெற்று கணத்தில் ஆரம்பிக்கும். வெற்று கணத்தில் ஆரம்பித்து அடுத்து ஓர் உறுப்பு எடுத்து தனியாக நம்ம கணத்தில் எழுதணும். அடுத்து ஈரு உறுப்பு எடுத்து எழுதணும். இங்கே ரெண்டு உறுப்பு தான் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நமக்கு இதுக்கு அதிகமாக ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வெற்று கணம் எடுத்து எழுதணும். அடுத்து ஓர் உறுப்பு எடுத்து எழுதணும். அடுத்து ஈ ரெண்டு உறுப்பு சேர்த்து எழுதணும். அடுத்து மூணு உறுப்பு சேர்த்து எழுதணும். அடுத்து நாலு உறுப்பு சேர்த்து எழுதணும். சரிங்களா? பாருங்க, இப்போங்க ஏ இன் உட்கணங்கள், ஏ இன் உட்கணங்கள் ஈக்குவல் ஃபஸ்ட்டு என்ன? வெற்றுக்கணம். வெற்றுக்கணம் இங்கே இப்படி போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி எதனா ஒன்று போட்டால் போதும். சரிங்களா? இதுக்கும் வெற்றுக்கணம் தான் அர்த்தம், இதுக்கும் வெற்றுக்கணம் தான் அர்த்தம். சரிங்களா? கமா அடுத்து ஓர் உறுப்பு. ஃபஸ்ட்டு என்ன உறுப்பு இருக்குது? ஏ. இப்போ ஏ தனியாக நம்ம எடுத்து இந்த மாதிரி கணத்தில் எழுதணும். அடுத்து ரெண்டாவது என்ன இருக்குது? பி இருக்கா? இப்போ ஓர் உறுப்பில் நம்ம எடுத்து எழுதியாச்சு. அடுத்து ஈரு உறுப்பில் எழுதணும். ஈரு உறுப்பு என்ன சேர்த்து எழுதும் போது ஏ கமா பி. சரிங்களா? இப்போது இந்த கொடுத்துருக்க ரெண்டை ஒன்று ஒன்றா பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ அடுத்து ரெண்டை எழுத போகிறோம். இந்த மாதிரி நம்ம கொடுத்தாலுமே ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பிரித்து எழுதிடணும். அடுத்து ரெண்டு ரெண்டாக பிரித்து எழுதணும். அடுத்து மூணு மூணாக பிரித்து எழுதணும். சரிங்களா?